இரு புனலும் வாய்ந்த மலையும் வறுப்புணலும் வல் அரணும் நாற்றுக்கு உறுப்பு கடனறிந்து காலம் கருதி மரியாதைக்குரிய தலைவர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட ஆன்றோர் அவைக்கு வணக்கம் இரு புனலும் வாய்ந்த மலையும் வல் அரணும் நாற்றுக்கு உறுப்பு ஒரு சிறந்த நாட்டுக்கு செழிப்பான நாட்டுக்கு வளமான நாட்டுக்கு பாதுகாப்பு அரண்கள் யாவை இந்த கேள்வியை ஒரு கல்லூரியில் போய் கேட்டால் பதில் வேகமாக வரும் அதுவும் ஆங்கிலத்தில் தான் வரும் ஏர்ஃபோர்ஸ் லேண்ட் ஃபோர்ஸ் ஃபோர்ஸ் என்பதாக அந்த பதில் இருக்கும் அவைகளும் பாதுகாப்பு அறன்கள் தான் ஆனால் வள்ளுவர் பதிவிடுவது இயற்கையான பாதுகாப்பு அரண் வாய்ந்த மலை வானதாவிய மரங்களும் செடிகளும் கொடிகளும் தாவரங்களும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மலை வாய்க்க பெற்றால் சூழ்கொண்ட கார் மேகங்கள் அங்கே கவிழும் பெருமழையாக பொழியும் அந்த மலை துளிகளை தரையை நோக்கி வரும் துளிகளை தாவரத்தினுடைய இலை தலை கிளை தாங்கி பிடித்து மெதுவாக நிலத்திலே இறக்கும் நிலத்தில் இலைகளும் தலைகளும் இலை மக்குகளும் பரவி கிடக்கும் அடியிலே மண்புழுக்கள் உழவு ஓட்டி கொண்டிருக்கும் வேர் வெடிப்புகள் இருக்கும் இதன் கீழ் இறங்கிய நீரை இந்த தாவரப் போர்வை தக்கவைத்துக் கொண்டு ஆண்டுதோறும் ஆண்டு முழுவதும் ஊட்டு நீராக கொடுத்து கொண்டிருக்கும் அந்த ஊற்று நீரும் மழை வெள்ள நீரும் சேர்ந்து வரக்கூடிய ஆற்று நீர்தான் ஒரு நாட்டுக்கு பாதுகாப்பு அரண் இதைத்தான் பட்டினப்பாலையிலே பதிவு பண்ணுறாங்க வான் பொய் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவேரி புனல் பறந்து பொன் கொடிக்கும் வான் பொய் பினம் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவேரி புனல் பரந்து பொன் கொடிக்கும் உற்பத்தி ஆகின்ற குடகு மலையிலே இருந்து கடலில் கலக்கக்கூடிய பூம்புகார் வரை நீர் நிறைந்திருக்கும் வான்மழை பொய்த்த காலங்களிலும் கிடைக்கும் அதுக்கு ஊட்டு நீர் தான் காரணம் ஊட்டு நீருக்கு என்ன காரணம் வான் வாய்ந்த மலை வானலாவிய மரங்களும் செடிகளும் கொழிகளும் தாவரங்களும் நிறந்திருக்கக்கூடிய மலைதான் காரணம் இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள்லாம் இயற்கையை வழிபட்டவர்கள் மரங்களை வணங்கியவர்கள் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திருக்கோயிலுக்கு போய் பாருங்க இல்லாத திருக்கோயில் உண்டா இல்ல இந்த மனிதர்கள் இந்த ஆரறிவு படைத்தவர்கள் அதே நேரத்தில் பேராசை கொண்டவர்கள் ஆகவே நாம் என்ன பண்றோம் உலகம் பிறந்ததும் எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக இதர உயிரினங்களை கண்மூடித்தனமாக வேட்டையாடுகின்றோம் இந்த உலகம் என்பது மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமல்ல இருபத்தி ரெண்டு லட்சம் உயிரினங்களுக்கும் பொதுவானது பதிவு பண்றாங்க பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை காக்கை குருவி எங்கள் ஜாதி நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் நோக்கம் திசையெல்லாம் நாமின்றி வேறில்லை நோக்க நோக்க களியாட்டம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூமி பந்து சூடாயிட்டுது துருவ பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பனிமலைகள்லாம் உருகுது சென்னை போன்ற பெருநகரங்கள் ஐம்பது ஆண்டுகளில் கடலில் மூழ்கிமென ஆராய்ச்சி மணி வேற ஆய்வாளர்கள் அடிச்சிருக்காங்க இந்த சூழ்நிலையில் இயற்கையை காக்க வேண்டிய கடமை பொறுப்பு எல்லோருக்கும் உண்டு இப்போ ஆடு மாடுகள் மாநாடு நடத்தணும் அதை ஒரு சிலர் விமர்சனம் பண்ணுறாங்க இது கண்ணோட்டத்தின் அடிப்படையிலான மாநாடு பத்தி தெரியும் கடையேழு வள்ளல்களில் ஒருவன் பேகன் ஒரு மயில் குளிரில் நடுங்கிட்டு இருந்தது அந்த மயிலுக்கு போர்வையை போர்த்தி விட்டார் அது தவறா அது தவறு என்றால் ஆடு மாடுகளுக்கும் நடத்தப்பட்ட மாநாடும் தவறுதான் ஈவு இரக்கம் கண்ணோட்டத்தை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த மாநாடுகள் எல்லாம் கண்ணீர் கணிகளின் கண்ணோட்டம் அதுதென்றேல் புண்ணென்று உணரப்படும் கண்ணோட்டம் என்னும் கழிவெறும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு அதே மாதிரி இன்னைக்கு மரங்கள் மாநாடு பாரி வள்ளல் ஒரு முல்லை கொடி படர்வதற்கு பற்றி படர்வதற்கு இடம் இல்லாமல் காற்று ஆடிக்கிட்டு இருந்தது உடனே தேரை படர்வதற்கு ஏதுவாக நிறுத்திவிட்டு சென்றார் அது குற்றமா அது குற்றம் என்றால் இந்த மாநாடும் குற்றம்தான் ஆக இவைகளை எல்லாம் கொச்சைப்படுத்துவது என்பது இயற்கையை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயல் இயற்கையை கேவலப்படுத்தினா இழிவுபடுத்தினா இயற்கையை பகச்சிக்கிட்டா என்ன நடக்கும் அதே நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல் செயற்கையில் என்னதான் புதுமைகள் புரட்சிகள் புது கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் உலகத்தினுடைய இயற்கைக்கு மாறுபட்டு வேறுபட்டு திரிவுபட்டு நின்றால் முடிவு அழிவு அந்த அழிவை நோக்கி தான் இந்த உலகம் வந்து வேகமாக போயிட்டு இருக்கு ஆக இந்த மாநாடுகளெல்லாம் நம்மை காக்கும் அது உறுதி இந்த முயற்சி வெற்றி பெறும் வெற்றி பெற வேண்டும் முயற்சி திருவனையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் தெய்வத்தான் ஆகாதனெனும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் உழையும் உப்பக்கம் காண்பர் உழவின்றி தாழாது உயற்றுபவர் ஆக இந்த மாநாடு வெற்றியை பெற்றுத்தரும் அதனுடைய அடித்தளம்தான் இந்த மாநாடு ஆகவே ஒன்றை நாம் உறுதியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றது இன்னைக்கு வந்து உலகம் வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் உயிரினங்களுக்கும் சொந்தமானதுன்னு சொன்னேன் மனிதர்களாகிய நாம் நம்முடைய இனத்தை பெருகிட்டே இருக்கிறோம் உலகத்தினுடைய மக்கள் தொகை நூறு கோடி சுற்றியே இருந்தது இன்னைக்கு வந்து எழுநூற்றி எழுபது கோடி ரெண்டாயிரத்தி நூறில் ஆயிரம் கோடியை தாண்டுமென அஞ்சப்படுது நாடு சுதந்திரம் அடைஞ்ச போது நம்ம நாட்டினுடைய மக்கள் தொகை இருபத்தேழு கோடி பசுமை புரட்சி அறுபத்தேழு வாக்கில் அறிமுகப்படுத்தினாங்க அன்னைக்கு அறுபது கோடி இன்னைக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி என ஐக்கிய நாடுகள் சபையினுடைய புள்ளி விவரம் கூறுகின்றது பன்றி குட்டி ஓடுற மாதிரி போட்டு விட்டுட்டோம் மக்கள் தொகை உலக அளவில் பெருகிட்டுது இடம் பத்தில் வனத்தில் போய் குடியேறுறோம் அந்த வன யாருக்கு சொந்தம் விலங்குகளுக்கு சொந்தம் அங்கே போய் போய் காடுகளை அழிக்கிறோம் மரங்களை வெட்டுறோம் காங்கிரீட் காடுகளை உருவாக்குறோம் ஆள் ஓடுறோம் ஆயிரம் மணிக்கு போட்டு தண்ணி உறிஞ்சி எடுக்கிறோம் ஓடைகள்லாம் வத்தி போயிடுது குடிக்கிறதுக்கு நீர் இல்லாமல் அந்த விலங்குகள் விளைநிலத்துக்கும் வீட்டுக்கும் வருது இதுக்குள்ள யார் குற்றவாளி வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கடும் இதே போக்கு நீடித்தால் செயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இயற்கையை புறக்கணித்தால் அழிவு என்பது உறுதி அந்த அழிவிலிருந்து இருந்து இந்த உலகம் காக்கப்பட வேண்டும் நான் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகம் பாதுகாக்கணும் இன்னைக்கு வந்து உக்ரைன்ல விடக்கூடிய குண்டு அவங்கள மட்டும் பாதிக்கிறது இல்ல ஒட்டுமொத்த உலகத்தை பாதிக்கும் நீங்களும் நானும் விடக்கூடிய மூச்சு காற்று இங்கேயே இருக்கிறது இல்ல உலகத்தை சுத்தி வருது இந்த இடத்துல அடிபட்டா எங்கே நெறிக்கட்டுது இங்கே நெறிக்கட்டுது ஆக ஒரு மனித உடல் மாதிரி உலகம் ஆக எங்கே பாதிப்பு ஏற்பட்டாலும் ஒட்டுமொத்த மக்களும் உயிரினங்களும் பாதிக்கப்படுவோம் ஆக இவற்றிற்கெல்லாம் என்ன தீர்வு என்னதான் தீர்வு ஒரே தேர்வு வரும் தேர்தல்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உட்பட அனைத்து தேர்தல்களிலும் மனசாட்சியை முன்னிறுத்து இதனை இதனால் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் வாக்களிப்பது ஒன்றுதான் தீர்வு ஒன்றுதான் தீர்வு ஒன்றுதான் தீர்வு வாய்ப்புக்கு நன்றி